போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உச்சிநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் பாலமங்கலம் அருள்மிகு உச்சிநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுபயமுதூட்டி பேரொளியால் போற்றி நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தாலுன்னி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்த நீ அடியார் வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு உச்சிநாத பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நந்தமக்கு இதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு உச்சிநாத பெருமானுடைய தாமரை பொன் இதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்தன நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என் நாய் இருநூறு வயிறாய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சிற்றம்பலம். அன்பர்கள் வன்முழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு உச்சிநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை எழுபத்தி ஏழாவது திருப்பதிகம். தலம் திருவையாறு. பரவும் வரி சொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன், இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான், கரவில் அருவி கமுகுன்ன தெங்கம் குழைக்கீழ் கருப்பாலை அரவம் திரைக்காவிரி கோட்ட தையாருடைய அடிகளோ, எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்தென் மனத்தீராய் சங்கையொன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே.
கங்கை சடைமேல் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் திரைக்காவிரி கோட்ட தையாருடைய அடிகளோ. கூடியடியாரிருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் ஊடியிருந்தும் உணர்கில்லேன் உம்மை தொண்டன் ஊரானேன் தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன் ஆடும் திரைக்காவிரி கோட்டது ஐயாறுடைய அடிகளோ. திருவாசகம். மணிவாசகர் அருளியது. கயல் மாண்ட கண்ணிதன் பங்கன் எனைக் கலந்தாண்டனுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. திருத்தொண்டர் மாக்கதை ஆக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். போன அதிசூரன் போரில் அவர்க்கழிந்த மானமிகு மீதூர மண்படுவான் கண்படான் ஆன செயல் ஓரிரவும் சிந்தித்து அளமந்தே ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன் என எண்ணினான். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம். பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய்வாய்க் கண்முக்கு அளந்தறிந்தறியா அங்கவை போலத் தாம்தம் உணர்வின் தமியருள் காந்தங்கண்டவசாசத்தவையே. சதகம். மாறாயோர் ஐம்புலன் வழிமாய்ந்து நெஞ்சை நீரார் திருமேனிய உன்கண் நிறுத்த மாட்டேன் ஏறாத பவக்கடல் ஏறவும் எண்ணினைந்தேன் கூறாய் எனது எண்ணம் எவ்வண்ணம் கைகூடுமன்றே. வாழ்க அந்தணர் வானவர் அணினம் வீழ்க தன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம்.
எல்லாம் வல்ல அருள்மிகு உச்சிநாதப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.